தந்தையுமான இறைவா, நீ கொடுத்த இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை எல்லா நலன்களாலும் நான் நிரப்பியுள்ளேன் என்று சொன்ன தேவனப்பா, நீ கேட்பதையெல்லாம் நான் செய்வேன் என்று சொன்ன தேவனப்பா, இதோ அன்பு பிள்ளைகள், இந்த சிறு பிள்ளைகள் தான் விண்ணரசுக்கு உரியவர்கள் என்று சொன்னீர். ஆக இந்த சிறு பிள்ளைகளின் கரங்களில் எடுத்து ஆசீர்வதித்தீர். ஆக சிறு பிள்ளைகளை தடுக்காதீர்கள், என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தீரப்பா. இதோ எங்களுடைய அன்பு பிள்ளைகள் அடிக்கின்ற கொடுமையான இந்த வெயிலையும் பொருட்படுத்தாது ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு இந்த இடத்திற்கு வந்தார்கள் அப்பா. உம்மை தேடினார்கள் அப்பா. உமது வார்த்தைக்கு செவிமடுக்க ஆவல் கொண்டு வந்தார்கள். அவர்கள் வழியாக நீர் அவருடைய பெற்றோரை, அவருடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டிலே எமது பங்கிலே நடைபெற்ற இந்த vbs வகுப்புகள் அப்பா மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு எத்தனை எத்தனை நல்ல உள்ளங்கள் உதவி இருக்கிறார்கள் அப்பா. இந்த பிள்ளைகள் இல்லை என்றால் இந்த நிகழ்வு நடக்காது. முழுக்க முழுக்க இந்த பிள்ளைகள் தான் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள் அப்பா. இந்த பிள்ளைகள் ஞானத்துல, அறிவுல, பண்புல, படிப்புல, ஒழுக்கத்துல சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகள் அனைவரையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளைகள் பிறந்த பொழுது அந்த பெற்றோர் அப்பா எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். ஏன் புள்ள என்று சொல்லி அப்படி மாதட்டி அழ்பா அவ்வளவு ஆரவாரித்து சந்தோஷத்துல மகிழ்ந்திருப்பாங்க. இந்த பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வளர்ப்பதை அதே ஆர்வத்தோட மகிழ்ச்சியோடு அவர்கள் நாளும் காணணும். அதற்கு இந்த பிள்ளைகள் நல்ல உடல் சுகத்தோட வாழணும், வளரணும் அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுத்தப்பா ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுக்கு இந்த நேரத்தை பாராது இந்த நிகழ்வை vbs வகுப்புகளை நிறைவு செய்ய நிறைவு விழா என்று அப்பா இந்த விழாவை தொடங்கும் பொழுது ஒரு தொடக்க விழா என்றும் நடத்தினோம் அப்பா. அருமையான தொடக்க விழாவை எமது vbs மாணவர்கள் மிக அழகாக நடத்தி கொடுத்தார்கள். ஆசிரியருடைய ஒத்துழைப்போடு அவருடைய பயிற்சியோடு அப்பா அருமையாக செய்து கொடுத்தார்கள். அதுபோல இந்த நிறைவு விழாவிலே கூடியிருக்கிறோம் அப்பா. இந்த நிறைவு விழாவுக்கு எங்களுக்கு தலைமை தாங்கி அவருடைய அருளுரையை ஆசி உரையை கொடுக்க வந்திருக்கிற எங்களுடைய அருள் தந்தை மரிய செல்வம் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அவரோடு இணைந்த அருள் தந்தையர்களையும் அவர்கள் செய்கின்ற பணியும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும். எமது பங்கு பேரவையினுடைய உபதலைவர் திருவாளர் ராஜன் அவர்களை, பங்கு பேரவை உறுப்பினர்கள் அத்தனை பேரையும், பங்கு மக்களினுடைய பிரதிநிதிகளாக இருக்கின்ற அத்தனை பேரையும், அவருடைய குடும்பங்களை அப்பா எமது பங்கினுடைய கிறிஸ்தவ தொழிலாளர் இயக்கம் அதனுடைய துணைத் தலைவராக வந்திருக்கிற ஆரோக்கியநாதன் அப்பா வந்த உறுப்பினர்கள் அத்தனை பேர் அவருடைய குடும்பங்கள், அப்பா எங்களுடைய பங்கு மக்களின் சார்பாக ஒரு பிரதிநிதியாக வந்திருக்கிற திருவாளர் ஜோசப் அவர்கள், அவருடைய குடும்பம், அப்பா என் பங்கில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறோம். அப்பா இந்த நாளில் 10 நாட்களும் உடனிருந்து எல்லா வகையான வேதனைகள் அப்பா எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இந்த மாணவர்களின் சிறு சிறு சேட்டை, இந்த நாட்டினஸ் எல்லாவற்றையும் பொருட்படுத்தாது அப்பா இருந்து உதவிய அருள் சகோதரி பிரவீனா, உழைத்த ஆசிரியர்கள் திருமதி மெட்டில்டா, செல்வி ரச்சனா, செல்வி அனிதா, செல்வி ரோஸ்லின், அப்பா எல்லாரையும், செல்வி மெர்லின், நிறைய பேர் அப்பா இந்த மாணவர்கள் அந்த எத்தனை பேரையும் ஆசையோடு நினைத்து பார்க்குறப்பா. இது மட்டுமல்ல, கடந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் என்னோட உதவி கேட்ட பொழுதெல்லாம் உதவி செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் அப்பா அருமையான ஸ்டீபன், லிசி, ஆறுமுகம், அக்கா செல்வி என்று பல பேர் எத்தனையோ பேர் உழைத்திருக்கிறார்கள். அப்பா சேப் சமூக பணி மையத்தினுடைய உறுப்பினர்கள், ஊழியர்கள் திருமதி சந்திரா, செல்வி ஏஞ்சலினா, எல்லாரும் இங்கே என் இடத்துக்கு எனக்கு பல நேரங்களில் பல்வேறு விதமாக உதவி செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த நாள் ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதற்காக அப்பா ஏதாவது ஸ்நாக்ஸ், டீ, காஃபி என்று கொடுப்பதற்கு, வடை எல்லாம் கொடுப்பதற்கு எத்தனையோ பேர் உதவி செய்திருக்கிறாங்க. அவங்களே முன் வந்து வாங்கி வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நன்கொடையாளர்கள் அப்பா எல்லாரையும் நினைத்து பார்த்த இந்த நேரத்தில் இந்த நிகழ்வு எல்லாம் சிறப்பாக நடைபெற எல்லா நிலையிலும் பல்வேறு நிலையிலும் உழைத்த எல்லாரையும் நினைத்து அப்பா எல்லாரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதிக்க, எங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க, எங்க பிள்ளைகள் வளர வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், சாதனையாளர்களாக சாதிக்க வேண்டும், இந்த சமுதாயத்தின் சிற்பிகளாக மாற வேண்டும், நல்ல பிள்ளைகளாக வர வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை மீண்டுமாக ஒப்பு கொடுத்து, இந்த நாளையும் ஒப்பு கொடுத்து, இந்த நிகழ்வையும் ஒப்பு கொடுத்து, இந்த நாளில் எங்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.